செருப்பால் கூட அடிக்கக்கூடாது, அடிக்கணும் அவனை. உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த அளவுக்கு வெறி வருது. பாண்டே போன்ற சில ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு சுற்றுற இவனுங்கெல்லாம் பிஜேபி காரனுங்க. அவனுங்கெல்லாம் வக்போர்டை பற்றி பேசுறது தான் வேதனையாக இருக்குது எனக்கு. பாண்டேக்கு வக்போர்டுக்கு என்ன தெரியும்? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கேருந்து பாகிஸ்தான் போனவங்களுடைய சொத்துக்கள்லாம் வக்போர்டுக்கு போயிடுச்சு. அதுதான் வக்போர்டுக்கு இவ்வளோ சொத்து. vellore ibrahim ஏதோ சொன்னீங்களா, அந்த நாதாரியெல்லாம் பேச்சு பேசாதீங்க. அவன் எங்கே பீ திங்கிறன்னு அங்கே போய் பிஜேபியில் போய் உட்காந்துட்டு அங்கே அப்படி தானேங்க வாலாட்டினா தானேங்க சோறு கிடைக்கும் அவனுக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சோழ மன்னர் காலத்திலே அந்த திருத்துறைப்பூண்டியில கோயில் இருக்குது. என்ன சொல்கிறான்? ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கோயில் இருக்குது. அந்த இடம் எப்படி வக்பு இடம் ஆகும்னு சொல்லி கேட்குறான். நான் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன்.
இது இந்து முஸ்லீம் இடத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிற ஒரு முயற்சி அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது வக்போர்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள், அநியாயங்கள், கட்ட பஞ்சாயத்து பண்ணி தலைவராக நியமிக்கிறது, பணத்தை வாங்கிக்கிட்டு தலைவர்களாக நியமிக்கிறது, அத்தனை அட்ராசிட்டிகளும் நடக்குது.
அங்க வரக்கூடிய இந்த இருநூறு கோடி ரூபாயில கூட எந்த இஸ்லாமியர்களுக்கும் அதுல வறுமையில வாழ்றவங்களுக்கு எந்த பயனும் போய் அளிக்கல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த பிரச்சனைகளை தலையிட்டு தானே ஆகணும் ஒரு அரசு.
த அரசு தலையிட்டு தான் ஆகணும். அதுவும் மத்திய அரசு இப்போ தலையிடுறது பற்றி எப்படின்னு சொன்னீங்கன்னா,
முஸ்லீம் அல்லாதவங்க ஒரு கிறிஸ்டினோ இந்துவோ இந்த இடம் வந்து அவர் தனியா சொல்ற வக்ஃபு வந்து இது வக்ஃபு இடம் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா இப்ப இவங்க ஏமாற்றப்படுறாங்கல்ல.
இவங்களுடைய திட்டம் என்னென்னா, பள்ளிவாசல், மதரசா, பெரிய பெரிய பழங்கால இது இருக்குது, காசி, மதுரை போன்ற விஷயங்களை அபகரிக்கிறதுக்காக இந்த சட்டத்தினுடைய புது வடிவமாக கொண்டு வந்திருக்காங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் ரஹீம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்வோம். வணக்கம்.
வாங்க.
மத்திய அரசு waqf board தொடர்பான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர இருக்கிறாங்க. பல்வேறு எதிர்கட்சிகளும் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக அகிலேஷ் யாதவ், திருமாவளவன் அவர்கள்லாம் சொல்லும்போது இது இந்து முஸ்லீம் இடத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிற ஒரு முயற்சி அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே நீங்களே waqf வாரியத்தில் கூட பல ஊழல்களை பத்தி பேசி நானே பார்த்திருக்கிறேன். நீங்க இந்த waqf திருத்த சட்டத்தை எப்படி பாக்குறீங்க? இதை ஆதரிக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக வந்து நான் தொடர்ந்து வக்ஃப் போர்டில் நடக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை தொடர்ந்து எதிர்த்துட்டு வரேன். அதே நேரத்தில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தை நம்ம பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்கவும் முடியாது. அதாவது வக்ஃப் போர்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள், அநியாயங்கள், கட்ட பஞ்சாயத்துகள், கட்ட பஞ்சாயத்து பண்ணி தலைவராக நியமிக்கிறது, பணத்தை வாங்கிக்கிட்டு தலைவர்களாக நியமிக்கிறது, அத்தனை அட்ராசிட்டிகளும் நடக்குது.
அதுக்காக சில நாய்ங்க என் மேலே வழக்கும் போட்டிருக்காங்க அந்த வக்ஃப் போர்டுக்காரனுங்க. அதெல்லாம் வேறு விஷயம். நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி மத்திய அரசு நாற்பத்தி ஒன்று திருத்தங்களை கொண்டு வந்திருக்கு. அதில் எல்லாமே ஒரு ஒரு குழப்படியானது இருந்தாலும் அது குறிப்பாக ஒரு அஞ்சாறு திருத்தங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து இந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகள், அதாவது பிரச்சனைகளை கை வைக்கிற மாதிரி இருக்காங்க.
என்ன பிரச்சனை அது? என்ன திருத்தங்கள்? எது எது சிக்கலானதுன்னு பாக்குறீங்க?
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், வக்ஃப் போர்டுன்னாவே என்னன்னு சில பேர் தெரியல. இப்போ என்னன்னு சொன்னால், இந்த பாண்டே போன்ற சில ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு சுற்றுற இவனுங்கெல்லாம் பிஜேபி காரனுங்க. அவனுங்கெல்லாம் வக்ஃப் போர்டை பற்றி பேசுறது தான் வேதனையாக இருக்குது எனக்கு. பாண்டேக்கும் வக்ஃப் போர்டுக்கு என்ன தெரியும்? நீ ஏதோ சில புத்தகங்களை வாங்கி படிச்சுட்டு இதுதான் வக்ஃப் போர்டுன்னு சொல்லி பேசுனா அது எப்படி வக்ஃப் போர்டு?
சரி, அவருக்கு தெரியுது தெரியாது ரெண்டாவது, அவர் சொல்ற விஷயத்துக்கு வாங்க.
ஆ எப்படி? இப்போ இந்த தினமலர் ஊடகத்தில் எழுதுறான் எப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கேருந்து பாகிஸ்தான் போனவர்களுடைய சொத்துக்கள்லாம் வக்ஃப் போர்டுக்கு போயிடுச்சு, அதுதான் வக்ஃப் போர்டுக்கு இவ்வளோ சொத்து இருக்குன்னு எழுதுறான். அது உண்மையா? இல்லை. அப்புறம் இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, ஏதோ திமுகவோ காங்கிரஸ் போன்ற கட்சி முஸ்லீம்களுக்கு ஆதரவான கட்சியெல்லாம் அரசு சொத்துக்களெல்லாம் எடுத்து வக்ஃப் போர்டுக்கு கொடுத்துட்டாங்க, அதனால தான் இவ்வளோ சொத்து வந்துச்சுன்னா. இன்னொரு நாய் யூடியூப்பில் ஒன்று பேசுது, அவனெல்லாம் வந்து செருப்பால் கூட அடிக்கக்கூடாது, பீயை முக்கி அடிக்கணும் அவனை. உண்மையிலேயே சொல்கிறான், அந்த அளவுக்கு வெறி வருது. அவன் எழுதுறான், அவன் பேசுகிறான், அதாவது இந்த ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் இருக்குது, அந்த அஞ்சு ஏக்கர் இடம் என்னுடைய அவசரத்துக்கு ஒரு அஞ்சு சென்ட் இடம் ஒரு முஸ்லீமுக்கு விற்றுறேன். அந்த முஸ்லீம் வாங்கிட்டு போய் அவன் அந்த இடத்த வக்ஃபுக்கு ஆக்கிட்டானா ஒட்டுமொத்த அஞ்சு ஏக்கர் இடமும் வக்ஃபு இடமா மாற்றிக்கிறாங்க. வக்ஃபு இடமா மாற்றிக்கிறாங்க. அப்படி வக்ஃபு இடமா மாற்றிக்கிட்டா யார் விடுவா? இதே தமிழ்நாட்டில் வரப்பு பிரச்சனைக்காக கொலை வரையிலும் போன வரலாறெல்லாம் இருக்குது, இருக்கா இல்லையா? வரப்பு பிரச்சனைக்கு நீதிமன்றம் வரையிலும் போன வரலாறெல்லாம் இருக்குது. அப்படின்போது அஞ்சு சென்ட்டுக்காக வந்து ஒட்டுமொத்தம் waqf board வந்து அஞ்சு ஏக்கரை அபகரிச்சுட்டா இவனுக்கு சும்மாவா இருப்பானுங்க? சட்டம் நீதி எல்லாம் முஸ்லீம் கையில இருக்குது, எல்லாம் உங்கள் கையில தான்டா இருக்குது. எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனத்தினுடைய உச்சமாக ஒரு விஷமத்தை பரப்புறாங்க பாருங்க.
இல்ல இதுல இந்த இதுல முக்கியமா நீ அஞ்சு பாயிண்ட் சொல்றீங்களே, இதெல்லாம் சிக்கலானதுன்னு அதுல என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இல்லை இல்லை நான் ஆ இல்லை இல்லை நான் சொல்ல வரேன் பாருங்க. இப்படி சொல்கிறானுங்க. ஆனால் உண்மையில வக்ஃபு என்னன்னா தான் சொன்னேன், ஒரு காலத்தில் வந்து முஸ்லீம் தனவந்தர்கள் வந்து தங்களுடைய சொத்துக்களை வக்ஃபு பண்ணாங்க. அந்த வக்ஃபு எப்படின்னு சொன்னால் சும்மா பண்ணல அவங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ பள்ளிவாசல் இருக்குது, தர்கா இருக்குது, அப்புறம் வந்து மதரசா என்கின்ற அரபி பாடசாலை இருக்குது. அப்போ இந்த மரம் மதரசா நடத்தணும்னா வாத்தியாருங்க இருக்கணும், ஆசிரியர்கள் இருக்கணும். அதேமாதிரி தர்காவாக இருந்தாலும் அதுக்கு உண்டான பணி எல்லாம் வருஷ செலவு இருக்குது. அதேமாதிரி பள்ளிவாசல்னா செலவு இருக்குது. அதுக்காக வந்து தங்களுடைய நிலங்களை கொடுத்துட்டாங்க. நிலங்களை கொடுத்து இதில் வரக்கூடிய வருவாயை கொண்டு இதை நிர்வகிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பைலா மாதிரி ஒன்று போட்டு அதை வக்ஃபுக்கு கொடுக்குறாங்க. எப்படி?
அதை எடுத்துகிட்டு போய் இவங்களுடைய ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டையும் waqf போர்டுக்கு கொடுக்கணும். கோர்ட்டில் டிக்ளரேஷன் வாங்கிக்கிட்டு, waqf பை யூசர்ன்ற கோர்ட்டில் டிக்ளரேஷன் வாங்கிட்டு, என்னுடைய இவ்வளோ சொத்துக்களையும் நான் இந்த ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வைக்க எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இதை இதை நிர்வாகக்கூடிய திறமை வந்து நான் இருப்பேன், இப்போ நிர்வாகிப்பேன், எனக்கு பிறகு என் பையன், என் பையனுக்கு பிறகு என் பேரன் அப்படின்னு ரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் நிர்வகிப்பாங்கன்றது இருக்குது. அதுதான் டெம்பரரி ப பர்மனெண்ட் முத்தவல்லின்னுவாங்க. பர்மனெண்ட்டாக தலைவர் அவங்களுடைய ரத்த பந்த உறவுகள் தான் வரணும், தேர்ட் பர்சன் வர முடியாது.
ம்.
இன்னொரு பைலா எப்படி இருக்குன்னு சொன்னால், நான் நிர்வகிக்கிறேன், எனக்கு பிறகு நேர்மையா எந்த முஸ்லீம் நிர்வகிக்கிறானோ அவர் நிர்வகிக்கலான்றது இருக்கும். அது டெம்பரவரி, யார் வேணால் மாற்றிக்குவாங்க அடிக்கடி. இதுதான் இந்த சொத்துக்கள் தான் waqf சொத்துக்கள்.
ம்.
இந்த இந்தியா பாகிஸ்தான் போது பாகிஸ்தானுக்கு ஓடி போனவங்களுடைய சொத்துக்கு பேர் இருக்குது. அந்த சொத்து அது நம்ம கையில் இல்லை, waqf board கையில் இல்லைங்க, மத்திய அரசு கிட்ட இருக்குது. அதுக்கு எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? எனிமி ப்ராப்பர்ட்டி ட்ரஸ்ட்டுன்னு இருக்குது, மத்திய அரசுடைய உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் தினமலர் எழுதுனா வக்ஃப் போர்டுக்கு போயிடுச்சு இந்த காசு, இது இந்த சொத்தெல்லாம் waqf போர்டுக்கு போயிடுச்சுன்றான்.
ம்.
எவ்வளோ அயோக்கியத்தனமாக இருக்குது பாருங்க. அது அதை waqf போர்டுக்கு போகல. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து திரு இதில் மண்ணடியில் ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, டிஎன்டிஜே ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அந்த ஆஃபீஸ் இருக்கிற இடம் வந்து எனிமி ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ். அது இப்போ சமீபத்தில் கூட பிரச்சனை வந்தது. என்னன்னு சொன்னால், அது வாடகை கட்டாமல் விட்டதுனால மத்திய அரசு வந்து கைப்பறிக்க வந்தாங்க. அப்புறம் பெரிய சண்டை போட்டு அந்த பணத்தை கட்டிட்டு அவங்க அதை வச்சிருக்காங்க. அது போன்ற எனிமி ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது இந்தியாவில்.
ம்.
அது எல்லாம் மத்திய அரசினுடைய நேரடி பார்வையில் இருக்கு இன்ன வரையிலும். எவ்வளோ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பேசுங்க, ஆனால் பொய்யா பேசாதீங்கன்ற நான். இப்படி இது ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் இந்த waqf இடங்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் ஒப்படைச்சாங்க ஒன்று. இதை தவிர சில மன்னர்கள் இருந்தாங்கல்ல, மன்னர்கள் வந்து ஒப்படைச்சாங்க. இந்து மன்னர்களையும் இந்த வக்புக்கு சொத்துக்களை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வரலாறு இருக்கு.
இது ஒரு பக்கம் கடந்த காலங்கள்ல இருக்குன்னா, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய மத்திய அரசு கொண்டு வந்ததுல இந்த விஷயத்தினால இந்த சொத்துக்களுக்கு ஆபத்துன்னு உங்களால எதை சொல்ல முடியுன்ற?
எப்படி இல்லை இல்லை எப்படி அதை அதை தாங்க அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த waqf சொத்து எப்படி வந்ததுன்னா தானே வியூவர்ஸுக்கு புரியும், பார்க்குறவங்களுக்கு புரியும், புரியுங்களா? இப்படி வந்திருக்கு. அதேமாரி இந்து மன்னர்கள் எப்படி முஸ்லீம் மன்னர்கள் கோயிலுக்குன்னு சில சொத்துக்களை எழுதி வைக்கிறாங்க, அதேமாரி இந்து மன்னர்களும் சில சொத்துக்களை வந்து waqf board முஸ்லீம் பள்ளிவாசலுக்குன்னு எழுதியிருக்காங்க, அதுவும் வந்திருக்கு. அதெல்லாம் கலந்து இன்னைக்கு நேற்று இல்லை, இப்போ ஏதோ ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு நாதாரியும் ஒரு பத்து சென்ட் இடம் கூட வக்ஃபுக்கு எழுதலை. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ இப்போ சமீப காலம் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு முஸ்லீமும் ஒரு ஐம்பது சென்ட் அஞ்சு சென்ட் இடம் கூட வக்ஃபுக்கு எழுதலை.
ம்.
இதெல்லாம் முன்னாடி எழுதுனது. ஒரு காலத்தில் இறை நேசர்கள் வாழ்ந்தாங்க, தங்களுடைய வாழ்க்கையே வந்து இறைவனுக்காக அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறவங்க. அவங்க சம்பாதிச்ச சொத்து தங்களுக்கு பிறகு இப்படிதான் அதை ஏழைகளுக்கும் வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கும் மற்றும் அந்த ஒரு மார்க்க அடிப்படையில் தங்களுடைய சொத்துக்கள் பயன்பெறணுன்றதுக்காக எழுதி வச்சானுங்க. இப்போ இருக்கிற முஸ்லீம் நாதாரிங்க எல்லாம் நூறு கோ நூறு ஏக்கர் இருந்துன்னா இரநூறு ஏக்கர் ஆக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்றது பார்க்குறானுங்க. யதார்த்தத்தை நம்ம பேசுவோம்.
ம்.
ஏன்னா நம்ம முஸ்லீம்னா தோளில் சுமந்துட்டு சுத்தக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற முஸ்லீம் நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இரநூறு ஏக்கர் ஆக்குறதுக்கு என்ன வழின்னு பார்க்குறேன்னு பாருங்க.
ம். இல்ல அதுதானே என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி அளவுல நிலங்கள் waqf waqf கையில இருக்குது. இந்தியாவுல பாதுகாப்புக்கு அடுத்து பெரிய சொத்து வளம் கொண்டா நிலவளம் கொண்டதா waqf இருக்கும்போது அதுல வெறும் இருநூறு கோடி ரூபா தான் வருவாய் வருது.
ஆமாம்.
எந்த நோக்கத்துக்காக அந்த வக்ஃபுக்கு அந்த மக்கள் சொத்துக்களை ஒப்படைச்சாங்களோ அவங்களுக்கு போய் சேரல, அதனாலதான் இந்த சட்டத்தை கொண்டு வரும் தானே அவங்க சொல்றாங்க. அப்ப இதுல என்ன தப்பு இருக்கு?
அதை தான் அதை தான் நான் சரி இவனுக்கு முட்டாள்தனமாக அவனுக்கு வந்து ஒன்று waqf விஷயத்தையும் புரிஞ்சுக்க. நான் இப்போ அதுக்கு தான் விளக்கமாக சொன்னேன் நான். அதாவது நான் வந்து இப்போ இரநூறு ஏக்கர் வந்து வந்து waqf பண்ணுறேன்னு சொன்னால் நான் வந்து சும்மா எடுத்தோன்னு பண்ணிடல waqf. நான் அந்த பள்ளிவாசல், அந்த மதரசா, அந்த தர்காக்களை வச்சு தான் நான் வந்து waqf பண்ணுறேன். வந்து waqf பண்ணும்போது நிர்வாகிக்கிற அந்த நிர்வாக கமிட்டி தனியாக போடுறேன் நான். போட்டுட்டு இவங்க தான் நிர்வகிக்கணும்னு சொல்கிறேன். அந்த நிர்வகிக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த சொத்துக்களை அந்த நிர்வகிக்கும் போது அந்த சொத்துக்களை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அங்கே நடக்கக்கூடிய அத்தனை செலவினங்களும் அவங்க பார்க்கணும். பார்த்துட்டு ஏழு சதவீதம் தான் waqf போர்டுக்கு கொடுக்கணும்.
ம்.
அந்த ஏழு சதவீத காசு தான் waqf போர்டுக்கு இரநூறு கோடி ரூபாய் வர்றது. இந்த இரநூறு கோடி ரூபாய் வாங்கி இவனுங்க ஒரு மயிரம் குன்று பண்ணதில்லை. எந்த ஒரு ஏழை முஸ்லீம்களுக்கோ இல்லை வறுமையில் வாழக்கூடிய முஸ்லீமுக்கோ ஒரு பத்து பைசா அந்த waqf போர்டால் போதான்னா இல்லை. நல்லா புரியுது.
அப்போ அதை நீங்களே சொல்ல வரீங்களா, அங்க வரக்கூடிய இந்த இருநூறு கோடி ரூபாயில கூட எந்த இஸ்லாமியர்களுக்கும் அதுல வறுமையில வாழ்றவங்களுக்கு எந்த பயனும் போய் அளிக்கல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த பிரச்சனைகளை தலையிட்டு தானே ஆகணும் ஒரு அரசு.
அரசு தலையிட்டு தான் ஆகணும். அதுவும் மத்திய அரசு இப்போ தலையிடுறது பற்றி எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ கான்ட்ரவர்சி உருவாக்குறது எப்படின்னு சொன்னால், இப்போ டைரெக்டாக வந்து கலெக்டர்கிட்ட போகணும்னு கலெக்டர் தான் முடிவு பண்ணுவார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடம் இருக்குங்க, பெரிய பள்ளிவாசல் இருக்குது, ஒரு இருபத்தஞ்சி கிரவுண்டில் ஒரு பெரிய பள்ளிவாசல், ஹார்ட் சிட்டி. பெரும்பாலும் பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து ரயில்வே இராணுவத்துக்கு அடுத்த மாதிரி waqf சொத்துக்கள் தான் அதிகமாக இருக்குன்னு பேசுகிறோம், உண்மைதான், புரியுதுங்களா? ஆனால் ரயில்வேக்கும் இராணுவத்துக்கும் பார்த்தீங்கன்னா காடுகள்லாம் கூட இடம் இருக்கும், அதை வச்சு தான் அந்த சொத்து இது. ஆனால் waqf board சொத்துக்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நகரங்கள்லேயே இருக்குது. இப்போ சென்னையை எடுத்துக்கிட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு சென்னையில நம்ம பேசுகிறோம், கவர்னர் மாளிகை இருக்குது, நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் அது. எவ்வளோ waqf board இடம் அது, ஆர்காட் நவாபுடி அந்த அந்த வம்சத்தை கொண்ட இடம் அது.
நூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர். ஆமா. ம். திருச்சி அறிவாலயமும் waqf இடம் தான்.
திருச்சி இப்படி நிறைய இருக்குது, ஹாட் சிட்டிலே இருக்குது.
ம்.
இதுதான் இவனுங்களை கண்ணை உறுத்துது, புரியுதுங்களா? இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து waqf board சேர்மன் இருப்பார். waqf board அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் தான் இதை waqf ஆக்டை கொண்டு வர்றானுங்க, சட்டமாக கொண்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடி வரலையும் அப்படி இல்லை. அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த முத்தவல்லிகள் தலைவர்கள்னு சொன்ன அவங்க தான் நிர்வகிச்சிருந்தாங்க, அவங்கள யாரும் கட்டுப்படுத்த மாட்டே முடியாது.
ம்.
நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் தான் இவ்வளோ பெரிய சொத்து இருக்குது, அவங்கவுங்க தனித்தனியாக நிர்வகிக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஒரு கடிவாளம் போடணும்னு சொல்லி முதல் முதல்ல காங்கிரஸ் அரசு தான் அந்த கடிவாளத்தை முதல் கடிவாளம் போட்டது. போட்டு தான் அந்த ஆக்டுன்னு கொண்டு வந்து, அது மாநில அரசு வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், எப்படி அறநிலைத்துறையை வந்து எப்படி வந்து அரசு கட்டுப்பாடுக்கு போச்சோ, அதேமாரி waqf board மாநில அரசு கட்டுப்பாடுக்கு போயிடுச்சு. மாநில அரசு கட்டுப்பாடு இப்போ waqf board சேர்மன் யாரா இருக்கணும்? திமுக ஆட்சி இருக்கும்போது திமுகக்கு ஆதரவானவன் இருப்பான்.
இல்ல, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலங்கள்லயும் அங்க இருக்கிற ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், அங்க இருக்கிற கட்சிக்காரர்கள் தங்களுக்கு வேண்டியவர்களை வக்ஃபு நிலத்துல உட்கார வச்சு, வக்ஃபு தலை பதவியில உட்கார வச்சு இந்த நிலங்களை அந்த கட்சிக்காரர்கள் ஆக்கிரமிப்பு செய்கிறார், அவர்கள் தான் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
உண்மைங்க, நான் இல்லைன்னு சொல்லி நீங்க கேளுங்க.
இல்ல, உண்மை பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க. அப்ப இதுல ஒரு திருத்தங்கள் தேவை, இதுல ஒரு மாற்றங்கள் வேணும்னு Tada Rahim ஒத்துக்கிறாரு.
ஆமாங்க.
ஆனா பாஜக கொண்டு வரதுலாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதுல லாஜிக் இல்லையே.
பாஜக விஷமத்தனத்தை கொண்டு வருவதில்ல சார். நான் என்ன சொல்றேன், அந்த திருத்தங்களை கொண்டு வரணும். இப்போ வந்து அரசாங்கம் வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசு, அரசியல்வாதிகள் அல்லது பெரும் புள்ளிகள் அவங்க கையில தான் வக்பு சொத்தே இருக்கு. அப்படிங்கும்போது இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு மத்திய பாஜக அரசு இதெல்லாம் ஒன்று கொண்டு வந்ததுன்னா நானே கைத்தட்டி வரவேற்றிருப்பேன். ஆனால் பாஜக கொண்டு வந்தது என்னன்னா விஷமத்தனமான செயல்பாடு. ஏ அதுதான் விஷயம்.
என்ன விஷம் இருக்கு அதுல?
இப்போ எப்படின்னா கலெக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, ஆட்சியாளர்.
ம் ம்
ஆட்சியாளர்கிட்ட தான் போய் வந்து தீர்மானிக்கும். ஆட்சியாளர் தான் கிட்ட வந்து இதை எல்லாத்துக்குமே ரிஜிஸ்டர் பண்ணணும் வக்பு சொத்துக்கள் எல்லாம்.
ம்
ஆட்சியாளர்கிட்ட வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ இங்கே ஒரு பெரிய இடம் இருக்குது, பத்து இருபது கிரவுண்டில் வந்து பள்ளிவாசல், ஒரு நீண்ட பழமையான பள்ளிவாசல் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறீங்க இந்த இடத்துக்கு. என்ன சொல்றீங்கன்னா, இது என்னுடைய இடம், இது வக்பு இடமே இல்லை அப்படின்னு ஆட்சியாளர்கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறீங்க. ஆட்சியாளர் அது சம்மந்தமாக வந்து என்ன பண்ணுறாரு, ஏ இந்த இந்த கமிட்டிக்கு, அதை வக்ஃப் போர்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறார். லெட்டர் அனுப்பிச்சிட்டு இது வந்து இவங்க தனிப்பட்ட நபருடைய இடம், நீங்கள் எப்படி வக்ஃபு இடம்னு சொல்லி கேட்குற. சரி, ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டுகள்லாம் இன்னைக்கு யார் பக்கம் இருக்குது? அநீதியின் பக்கம் தான் கோர்ட்டெல்லாம் இருக்குது.
இல்ல, நீங்க சொல்ற நீங்க சொல்ற ஒரு விஷயம் சார் ஓகேண்ணா.
இல்லை இல்லை கேளுங்க கேளுங்க. ஆ
இப்போ ஏற்கனவே பா ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள், vellore ibrahim போன்றவர்கள் ஒரு விஷயம் தொடர்ந்து வைக்கிறாங்க.
ஏங்க நான் நான் என்ன சொல்கிறேன்
திருத்துறைப்பூண்டி பக்கத்துல இப்படி ஒரு கோயிலே வந்து இப்படி வக்ஃபுக்கும் சொந்தம்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த இடத்துல நான் போய் வக்ஃபு கிட்ட போய் எப்படி நான் ஒரு இந்துக்கள் ஒரு முஸ்லீம் அல்லாதவர்கள் எப்படி போய் நீதி பெற முடியும்னு கேட்கிறாங்களா? அதே லாஜிக் இருக்குல்ல.
நான் என்ன சொல்கிறேன், அந்த vellore ibrahim எதோ சொன்னீங்களா, அந்த நாதாரியெல்லாம் பேச்சே பேசாதீங்க. அவன் எங்கே பீ திங்கிறன்னு அங்கே போய் பிஜேபியில் போய் உட்காந்துட்டு அங்கே அப்படி தானேங்க வாலாட்டினா தானேங்க சோறு கிடைக்கும் அவனுக்கு. அவன் பேசு, நான் இவன் பாண்டே வந்து பிஜேபிக்காரன், இவன் ஒரு பிஜேபிக்காரன், ரெண்டு பேரும் உட்காந்து நானா என்ன என்ன விஷயம் லாஜிக்கு?
இல்ல, பிஜேபிக்கார அவங்க சொல்ற விஷயம் லாஜிக் இருக்கான்னு பாக்கணும்ல.
திருத்துறைப்பூண்டியில் என்ன நடந்தது? இந்த அயோக்கிய பையன் நம்ம இங்கே waqf board சேர்மன் அப்துல் ரஹ்மான் இருக்கானே, இந்த நாய் பண்ண தவறுன்ற நான் நானே கேட்குறேன். இவங்க வைக்கிற ஜென்ரலாக வைக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சோழ மன்னர் காலத்திலே அந்த திருத்துறைப்பூண்டியில கோயில் இருக்கு. என்ன சொல்றான்?
ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கோயில் இருக்கு. அந்த இடம் எப்படி வக்பு இடம் ஆகும்னு சொல்லி கேட்குறான். நான் ஒரே ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். ஒரு கோயில் இருக்குது, பழமையான கோயில் இருக்குது, ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி ஒரு ஐநூறு ஏக்கர் இருக்குது, இல்லை நூறு ஏக்கர் இருக்குது உதாரணத்துக்கு. அந்த இடத்த ஒருத்தன் விற்கிறாரு, அந்த இடத்துக்கு உரிமையாளர் விற்கிறாரு, இந்த கோயிலை சுற்றி உள்ள இடத்த உரிமையாளர் விற்கிறாரு. அதை இந்த அப்துல் ரஹீம் போய் வாங்குறாருன்னு சொன்னால் வாங்கக்கூடாதுன்னு சட்ட விதி இருக்கா? நான் போய் வாங்குறேங்க, சட்ட விதி இருக்கா? கோயில் இருக்குது, அதனால் அந்த இடம் நான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சட்ட விதி இருக்கான்றேன். உங்ககிட்ட கேட்குறேன் ஒன்றீங்க.
இல்ல.
இல்லை இல்லை, யார் வேணா வாங்கலாம் இல்லை அந்த இடத்த. விற்கிறவர் இருக்காரு, வாங்குறவர் இருக்காரு. அந்த இடம் கோயில் இருக்குன்னா நான் வேணா அந்த கோயில் இருக்குன்றதுக்காக வாங்காமல் ஒதுங்கலாமே தவிர, நான் வாங்குறதுக்கு தயாராகிட்டேன்னா என்ன பண்ணுறது? வாங்கலாம் அந்த இடம். அந்த மாதிரி அந்த திருத்துறைப்பூண்டி இடம் வாங்கி வக்ஃபு பண்ணியிருக்கலான்ற நான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா வக்ஃபு பண்ணாம பதிவாளர் வக்ஃப் பை யூசர்னு வராது அங்கே. இல்லை கெசட்டில் கெசட் இருக்கு. எப்படி அதாவது அரசினுடைய இது எல்லாமே கெசட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கெசட்டில் இருக்கு, பர்ஃபார்மால இருக்கு. அந்த திருத்துறைப்பூண்டி அதை சுற்றி விட்ட கிராமங்கள் வந்து வக்ஃபு இடம்தான்றது இருக்கு.
ம்.
பட் அதை என்ன ஆச்சுன்னு சொன்னால், அந்த நேரத்தில் எச் ராஜா ஒரு இஷ்யூ ஆக்குறாரு.
இல்ல நீங்க இல்ல. ம்.
அந்த இஷ்யூவை இஷ்யூ ஆக்கணும்னு என்ன ஆயிடுறாங்க, இது எங்கடா இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லி திமுக கொஞ்சம் அடக்கி வாசி சொன்னாங்க. இந்த ஆள் என்ன பண்ணிட்டான், அப்துல் ரஹ்மான, இந்த ஆள் அப்படியே கமுக்கமாக கம்முன்னு இருந்துட்டான். அன்னைக்கே வந்து இந்த ஆள் இஷ்யூ எடுத்து இது வக்ஃபோடைய இடம் தான், இது பாருங்க பர்ஃபார்மால இருக்கு. பர்ஃபார்மா இல்லாம பதிவாளர் சொல்ல மாட்டாங்க. பதிவாளர் யார்? கவர்மெண்ட் தானே அவன், முஸ்லீம்கள் நியமனம் பண்ணது இல்லைல்ல. அப்போ இந்த பர்ஃபார்மா என்கின்ற இந்த கெசட் யார்? கவர்மெண்ட்டு தானே. அப்போ இவங்க எப்படி வந்து ஒரு பொதுவான தேர்ட் பர்சன்டுடைய இடம் உங்கள் இடம், இன்னொரு என் இடத்த வந்து வக்ஃபு இடம்னு சொல்ல முடியும்? சொல்ல முடியாதுங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்ற இந்த விஷயங்கள் ஓகேண்ணா. இப்போ வக்ஃபுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறதா சொல்லப்படுது. என்னன்னா, இல்ல வக்ஃபு இந்த இடம் வந்து வக்ஃபுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு அது வக்ஃபுக்கானதா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
என்ன அதிகாரம் இருக்கு? அடுத்தவங்க இடத்த அபகரிக்கிறா.
ஒரு இஸ்லாமியர் அல்லாதவர்கள், முஸ்லீம் அல்லாதவங்க, ஒரு கிறிஸ்டினோ இந்துவோ இந்த இடம் வந்து அவர் தனியா சொல்ற வக்ஃபு வந்து இது வக்ஃபு இடம் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா இப்ப இவங்க ஏமாற்றப்படுறாங்கல்ல, இவங்க வந்து நீதிமன்றத்தை நாட முடியாது, வக்ஃபு கிட்ட தான் போக முடியும்னா அவங்களுக்கு எப்படி நியாயம், அவங்களுக்கு எப்படி ஒரு நியாயம் கிடைக்கும்?
வக்ஃபு இல்லாத வக்ஃபு இடம்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. வக்ஃபு இடம் தான் வக்ஃபு பண்ணியிருப்பாங்க, புரியுதுங்களா?
இல்ல காங்கிரஸ் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்ததா சொல்றாங்களா?
நான் ஆமாம் ஆமாம்.
அப்படி சட்ட திருத்தம் கொண்டு வந்தது உண்மைதானே? இந்த வக்ஃபு இடம்னு சொல்லிட்டு அது வக்ஃபுக்கானது தானே அது?
அதாவது காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டம் இது. வக்ஃபு இடம்னு சொன்னால் அவ்வளோதான், வக்ஃபு இடம் தான் ஆயிடுறது இல்லை. சட்ட விதி இருக்குது. வக்ஃபோர்டு இடம்னு சொன்னால் நான் தான் சொன்னேன், ஏதோ வக்ஃபோர்டு இடம்னு லிஸ்ட்டில் கையில் எழுதிட்டு போய் இது வக்ஃபு இடம் இது வக்ஃபு இடம்னு எவனும் சொல்கிறது இல்லை.
ம்.
கெசட்டில் இருக்குது. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா? கெசட்ல எப்படி என்னுடைய சொத்துக்களெல்லாம் எடுத்து போய் கோர்ட்டில் போட்டு கோர்ட் மூலமாக வக்பை யூசர்ன்னு அது ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான். ஏன்னா இப்போ புறம்போக்கு இடம் இருக்குது, உங்கள் இடம் இருக்குது, உங்கள் டாக்குமெண்டெல்லாம் நான் திருடி எடுத்துன்னு போய் நான் இந்த இடத்த waqf பண்ணுறேன்னு சொன்னால் அதே மாதிரி எத்தனை இடம் வாங்கலாம் இல்லை, புரியுதுங்களா உங்களுக்கு? அதெல்லாம் பண்ண முடியாது, புரியும்? அப்படி எந்த இதுவும் பண்ண முடியாது. அதுக்கு தான் அங்கங்கே தனித்தனி குழு, அந்த தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தலைவர்கள் அவங்களுடைய வாரிசுகள் தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு தெரியும் எந்த எந்த இடம் வக்ஃபுன்றது, இந்த இந்த ட்ரஸ்டுடைய இது இதை கண்காணிக்கிறது தான் waqf board.
ம். இல்ல, நான் இன்னொரு கேள்வி என்ன கேட்கிறேன்னா, இப்போ வக்ஃபுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ வக்ஃபுக்கு வந்து இதை வந்து இஸ்லாமியர் சொத்தை இன்னொருத்தவங்க எழுதி வச்சிருவாங்க அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் செஞ்சிட முடியுமா இந்த விஷயத்துல?
பண்ண முடியாது இல்லை, எதுவுமே பண்ண முடியாது.
அப்புறம் இது அப்புறம் அவங்க திருத்தம் கொண்டு வரதுல எப்படி பாதிக்கப்படுவாங்க, இதுல என்ன ஆபத்து வரும்ன்ற.
ஆ இப்போ என்னன்னு சொன்னா கான்ட்ரவர்சியை உருவாக்குவாங்க. கான்ட்ரவர்சி உருவாக்கிட்டு waqf இடம்ன்றது தனிநபர் இடமா ஆக்குவாங்க. தனிநபர் இடத்தை அரசு எப்போனாலும் கைப்பற்றலாம். மத்திய மாநில அரசுகள் இப்போ உதாரணத்துக்கு இப்போ மெட்ரோக்காக பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கூட இது பண்றாங்க இல்லையா, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஒன்றுமே போக முடியாது. ஏன்னா இப்போ பாபர் மசூதி இஷ்யூவை வந்து ஒரு ஐம்பது வருஷம் போராட்டமாக பண்றானுங்க. இப்போ அடுத்து காசி, மதுரை உட்பட இந்தியா முழுக்க பல மசூதிகளை அவனுங்க பிளான் பண்ணி வச்சிருக்கானுங்க. அப்போ அதெல்லாமே இந்த மாதிரி கான்ட்ரவர்சி உருவாக்கி, புரியுதுங்களா உங்களுக்கு? அது எல்லா இடத்துக்கும் வருவானுங்கன்றது இல்லை. முக்கியமான அவனுங்க கொஞ்சம் சில லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்தெல்லாம் கான்ட்ரவர்சி உருவாக்கி கலெக்டர் மூலியமா என்ன பண்ணுவானுங்க, கலெக்டர் மூலியமா இது வந்து waqf உடைய கட்டுப்பாட்டில் இல்லாத இடம் மாதிரி ஆக்கி, அதன் பிறகு அந்த தனிநபர்கிட்ட இருந்து எப்படி இப்போ வந்து அம்பானி இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது waqf இடம் தான். ஆனால் அதை ஒருத்தன் என்ன பண்ணுறான், ரெண்டு பேரும் ஒரே பார்ட்டா கேஸ் போட்டு, நீ இப்படி கேஸ் போட்டு நான் இப்படி கேஸ் போடுறேன், இது waqf இடம்னு சொல்கிறேன், இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு waqf இடம்னு சொன்னவன் ஆதாரத்தை காட்டல, என் இடம்னு சொன்னவன் ஆதாரத்தை காட்டுற மாதிரி காட்டி அந்த இடம் வந்து தனிநபர் இடம், தனிநபர்கிட்ட இருந்து அதானி வாங்கிட்டேன். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
waqf இடத்தை எப்படி அபகரிக்கிறான்னு சொன்னால், இப்போ நீங்கள் நானுங்க, இப்போ நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு சும்மா ஒரு பெட்டிஷன் போடுறேன், இது waqf இடம்னு சொல்லி பெட்டிஷன் போடுறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, waqf இடம் இல்லைன்றீங்க. waqf board செட்டிங் பண்ணிட்டு என்ன பண்ணுறேன், இது எங்கள் இடமே இல்லைன்ட்டான்.
சரி, அதான் இப்போ திரு
இப்போ அந்த அதானி உடைய பங்களா கட்டி இருக்குது waqf இடம். waqf இடத்தை எப்படி அவன் வாங்குறான்னா தனி மனிதன்கிட்ட இருந்து வாங்குறான்.
சரி அதான் இப்போ இதுல வந்து இப்போ திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், இந்து முஸ்லீம் என்ற அந்த இரு சமூகத்திலேயே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிக்கிறாங்கல்ல, இதுல என்ன கலவரத்தை ஏற்படுத்த போறோம், இதுல என்ன பண்ணிட முடியும், என்ன பயமுறுத்துறீங்களா?
அதுதாங்க இப்போ அதுதான் இல்லை பயமுறுத்துறீங்க. நான் பள்ளிவாசல் இருக்கு, மதரசா இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ இந்த இடம் வந்து ஒரு ஒரு தனி மனிதன் வந்து ஒரு கோரிக்கை வச்சு அவன் ஃபைட் பண்ணி அவன் என்ன பண்றான், இந்த இடம்னு சொல்லி வாங்கிக்கிறான்னு வச்சுக்கலாம்.
ம்.
அப்போ அந்த ஜமா அந்த முஸ்லீம்களுக்கும் அதை ஃபைட் பண்ற பாரு, அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனை அது ஒரு மத கலவரமா மாறும். மாறுமா மாறாதா? நீ முதல்ல வந்து waqf board எப்படி இவனுங்க ஒப்படைச்சானுங்க இந்த சொத்துக்களை, இதை ஒப்படைச்ச முறை என்ன, அதனுடைய லெசனே படிக்காம இந்த பாண்டே போன்ற நாதாரி, இந்த இப்ராஹிம் போன்ற நபர்கள் ஏதோ பிஜேபி கொண்டு வந்துட்டா அது நல்லது, அவன் பிஜேபிக்கு ஆதரிக்கணும் அதுக்காக நல்லதுன்னு சொல்றேன்னா அயோக்கியத்தனம். ஏன் இவ்வளோ சொல்கிறான் இல்லை, என்ன சொல்கிறான், இன்னொன்று கமிட்டியில் வந்து இந்துக்கள் இருக்கணும் அதை ஆதரிக்கிறானுங்க. இப்போ இப்போ ராமர் கோயில் கமிட்டி கட்டியிருக்காங்கல்ல, அதில் அப்துல் ரஹீம் என்னையை சேர்க்க சொல்லுங்க, சேர்ப்பீங்களா?
இல்ல அவங்கள வந்து அதை சொல்லி ஆபீசர்ல தானே இருக்கணும்னு தானே சொல்றாங்க.
நீங்கள் முத
அவங்க நேரடியா தலையிடலையே.
அதான் ஆஃபீஸர் தான் இருக்காங்களே ஏற்கனவே. ஆஃபீஸரே வந்து கவர்மெண்ட்டு ஏங்க கலெக்டருக்கு கலெக்டருடைய துணை கலெக்டர் எல்லாம் இருக்காங்க. waqf board ஆஃபீஸர் யார்? கவர்மெண்ட் நியமிக்கிற ஆஃபீஸர் தானே.
அப்ப புதுசா இதுல ஒண்ணும் செய்யறதுக்கு இல்ல.
இது கமிட்டிக்குள்ளே சேர்க்கணுன்றாங்க.
ஆ.
அப்புறம் பெண்களை சேர்க்கணும்.
ம்.
ஏன் பெண்கள் ஏற்கனவே இருக்காங்கல்ல, பாத்திமா முசபரெல்லாம் இருந்தது. அது ஆளுங்கட்சி எந்த கட்சி வருதோ அவன் அவனுக்கு தகுந்த நபர்களை போட்டுக்கிறானுங்க அந்த மெம்பர்ஷிப்பாக.
ம்.
என்னையெல்லாம் போடுவானுங்களா? போடவே மாட்டானுங்க. போட்டோன்னு சொன்னால் கிழி கிழின்னு கிழிப்போம், எல்லாத்தையும் நோண்டுன்னு தெரியும், போட மாட்டானுங்க. கொள்ளை அடிக்கிறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கொள்ளை அடிக்கிறானுங்க. ஏழைகளுக்கு எந்த பலனும் இல்லை. இப்போ நான் எதுக்கு எதிர்க்கிறேன்னு சொன்னால், இவங்களுடைய திட்டம் என்னென்னா, பள்ளிவாசல், மதரசா, பெரிய பெரிய பழங்கால இது இருக்குது, காசி, மதுரை போன்ற விஷயங்களை அபகரிக்கிறதுக்காக இந்த சட்டத்தினுடைய புது வடிவமாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து கலெக்டர்கிட்ட போய் முறையிடுங்க. waqf board இடம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உடனே கலெக்டர்கிட்ட முறையிடுங்க. கலெக்டர்கிட்ட தான் சொல்கிற தீர்வு தான் சரியானது அப்படின்னா. கலெக்டர் யாரை நியமிப்பீங்க நீங்கள்? ஆர்எஸ்எஸ்காரனை கலெக்டராக போடுவீங்க. அவன் தீர்மானிப்பான், இந்த பள்ளிவாசல் இல்லை, இது தனிநபர் இடம் தான், இது இவங்க பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, மதரசா கட்டியிருக்காங்க, இது தனிநபர் இடமா ஆகிடும். தனிநபர் இடமானதுக்கப்புறம் தனிநபர் கோர்ட்டில் போடுவான், என் இடத்துல இப்படி கட்டியிருக்காங்க உடைங்கன்னுவான், உடைக்கிறேன்னுவாங்க.
ம்.
பாபர் மசூதி மாரி ஒரு நீண்ட கால போராட்டம் தேவையில்லை, குறுக்கு வழியில் அபகரிக்கலாம்.
ம்.
அதுக்குண்டான வழிமுறைகள் தான். நீ பெண்கள் மீது இவ்வளோ நீலிக்கழிவு அடிக்கிற பாஜக ஏன் ஒரு அஞ்சு பெண்களை வந்து மத்திய அமைச்சர்கள் ஆக்கி அமைச்சர்களை ஆக்குங்க, யார் வாழறாங்க?
ம்.
அதுக்கு வக்கீல் இல்லை உங்களுக்கு. உங்கள் நாட்டினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்முவே நீங்கள் வந்து பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு கூப்பிடல, பொம்பளை தா தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்கள்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தீங்க. நீங்கள் எங்கள் விஷயத்துக்கு வந்து என்ன நோண்டி பார்க்குறீங்க? உங்களுதே நாறுது. அதனால் இந்த திருத்துறைப்பூண்டி விஷயத்தில் திமுகவும் முஸ்லீம் லீக்கினுடைய அப்துல் ரஹ்மானும் சேர்ந்து செஞ்ச சதி தான் இன்னைக்கு அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி பாஜக அரசியல் விளையாட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக. இவன் வந்து உண்மையிலே அந்த இடம் வந்து பர்ஃபார்மால இல்லாமல் அப்படி ஒரு ப
ம். இல்ல அதான் இந்த சட்டம் நிறைவேற்றப்படுமா? அதற்கான பெரும்பான்மை பெறுமா? இல்ல இது வெறும் டாக்குக்கான ஒன்றா பார்க்கலாமா?
அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கும்போது எது ஒன்றும் நடக்குங்க.
இப்போ த்ரீ பாயிண்ட் ஓல அந்த அதிகாரங்கள்லாம் இல்லையே.
இல்லை, கூட்டுக்குழுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. கூட்டுக்குழு என்ன முடிவு எடுக்கிறான்னு பார்க்குறோம். கூட்டுக்குழுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. கூட்டுக்குழு என்ன முடிவு எடுக்கிறாங்க? கூட்டுக்குழுவில் ஏ ஆர் ராசாவை அனுப்பிச்சிருக்காங்க. ஆர் ராசாவுக்கும் வக்போர்டுக்கு என்ன சம்பந்தம்? நான் கேட்குறேன். அவர் ஊர் ஃபுல்லாக கொள்ளடிச்சிட்டு உலக வேதாந்தத்தை பேசுறதுக்குன்னா லாய்க்கான நபர். உண்மையிலே ஒரு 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 பழங்குடி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஃபுல்லாக பல ஆயிரம் கோடி அடிச்சுட்டு ஒவ்வொரு கதையை பேசுவார். இந்த அரிஸ்டாட்டில் இதை சொன்னார், பெரியார் இதை சொன்னார், இவர் அம்பேத்கர் இதை சொன்னார், இப்படி சட்ட விதிகளை பேசிட்டு போனாலும் போவார். அவருக்கு வக்போர்டை பற்றி என்ன தெரியும் அவருக்கு? நான் கேட்குறேன். வக்போர்டுடைய விதிமுறைகளை தெரிஞ்சவன் அந்த குழுவில் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நாம்காசு நானும் அமுச்சு விட்டேன் பாருங்கள், எங்கள் ஆளுங்களும் போயிருக்காங்க waqf board இதுக்கு, இந்த ட்ரிபுனல் இது இந்த சட்ட புதிய சட்ட திருத்தம் கொண்டு வரக்கூடாதுன்னு திமுக சார்பாக எதுவும் தெரியும். ஏன் தமிழக முதல்வர் இன்ன ஒரு அறிக்கை கொடுக்கலையே?
அகிலேஷ் யாதவ் அதை அறிக்கை கொடுத்துட்டாரு, மாயாவதி அறிக்கை கொடுத்துட்டாங்க, மம்தா பானர்ஜி அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஏன் இன்னும் முதல்வர் விடியலையா? இல்லை அந்த வக்ஃப் போர்டு புதிய சட்ட மசோதா
கட்சி தானே கனிமொழி எல்லாம் பேசுறாங்க தானே மாநிலங்களவையில் அது.
இருக்கட்டும். நீங்கள் ஏங்க வாயில என்னங்க கொழுக்கொண்டையை வச்சுக்கிட்டு கம்பெனி இருக்கீங்க? ஒரு அறிக்கை நீங்கள் கொடுக்கணுமா இல்லை பேசணுமா இல்லையா? எம்பிக்கள் பேசுகிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. முதல்வர் ஏன் பேசலை இதுதான் கேள்வி. அதுக்கு பதில் சொன்னால் சொல்லுங்க, விட்டுருங்க. எல்லாம் நீங்கள் ஏன் பேசுகிறாங்களே அப்படின்னு நான் முதல்வர் ஏன் பேசலை?
ம். ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா மாயா இது மேற்கு வந்த மம்தா பானர்ஜியுடைய எம்பிக்கள் கூட தான் பேசுகிறாங்க. ஆனால் மம்தா பானர்ஜி அறிக்கையை வெளியிட்டாங்கல்ல, இது கொண்டு வரக்கூடாது, இது மக்கள் இரு மக்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய சதி செயலை பாஜக இறங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதேமாரி ஏன் திமுக சொல்லலை?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.